நீங்க புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவ வேதாகமத்தை திறந்து அதிலுள்ள பொருளடக்கத்தை பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடுன்னு அழைக்கப்படுகிற அதனுடைய முதல் 3 கால்பாகங்களை பார்க்க முடியும். நீங்கள் புத்தகங்களின் வரிசைகளை பார்த்தால் 39 சிறிய காரியங்களாக உருவாக்கப்பட்டு அது 4 முக்கிய பிரிவுகளாக தொகுக்கப்பட்டுள்ளதை பார்க்க முடியும். முதல் 5 புத்தகங்கள் பென்டாடூக், பஞ்சாகமம் என்று அழைக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து வருவது சரித்திர புத்தகங்களும் கவிதை புத்தகங்களும் மற்றும் கடைசியாக வருவது தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள். இது பார்க்க மிகவும் எளிதானதாக தெரிந்தாலும் உண்மையிலேயே இது மிகவும் சிக்கலானதாகவும் மிகவும் சுவாரஸ்யமாகவும் உள்ளது. பழைய ஏற்பாடுன்னு அழைக்கப்படுற ஒரே தொகுப்பில் அமைந்துள்ள இந்த புத்தகங்கள் இயேசு கிறிஸ்து மற்றும் அப்போஸ்தலர்களுக்கு பின்பு முன்னேற்றம் அடைந்த பிந்தின கிறிஸ்தவ பாரம்பரியமாகும். பழங்கால யூத பாரம்பரியத்தில் இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் தனி சுருள்களிலிருந்து பின்பு ஒன்று சேர்த்து 3 தொகுப்புகளாக மாற்றமடைந்து டனாக் என்று அழைக்கப்படுகிறது. டனாக் என்பது வழிமுறைகள் என்னும் அர்த்தம் கொண்ட தோரா, தீர்க்கதரிசிகள் என்னும் அர்த்தம் கொண்ட நெவீம் மற்றும் எழுத்துக்கள் என்னும் அர்த்தம் கொண்ட கெத்துவீம் ஆகியவைகளின் எபிரேய சுருக்கெழுத்துக்கள் ஆகும். புராட்டஸ்டன்ட் பழைய ஏற்பாடு புத்தகங்களைப் போல டனாக் என்பதும் அதே புத்தகங்களை கொண்டுள்ளது. ஆனால் அவைகள் சற்று வித்தியாசமாக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. தோரா பஞ்சாகமத்தோடு தொடர்புடையது. ஆனால் தீர்க்கதரிசிகள் 4 சரித்திர சம்பவ புத்தகங்களை கொண்டுள்ளது. அதற்கு பின்பு வரும் 15 புத்தகங்களும் குறிப்பிட்ட தீர்க்கதரிசிகளின் பெயர்களை கொண்டுள்ளன. இதற்கு பின்பு கவிதை மற்றும் கதைகளின் மாறுபட்ட தொகுப்பாகிய எழுத்துக்கள் வருகின்றன. இப்பொழுதும் இந்த முப்பகுதி அமைப்பானது உண்மையிலேயே பழமையானது. இது சவக்கட சுருள்கள் மற்றும் பென்சிராக்கின் ஞானம் போலவே பண்டை யூதர்களின் எழுத்துக்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நசரேனாகிய இயேசுவும் அதை குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் இந்த முப்பகுதி அமைப்பானது சுருள்களிலே ஒரு தொகுப்பாக இணைக்கப்பட்டுள்ளது. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒவ்வொரு சுருள்களும் முப்பகுதி நூல்களின் பெரும்பாலான பகுதிகளை இணைக்கும் தொடர்பு குறிப்புகளால் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதை பார்க்க முடியும். யார் அந்த சுருள்களை ஒன்றாக இணைத்தது? இது ஒரு பெரிய வேலை. மோசே அல்லது தாவீதை போல பிரபலமான பங்களிப்பாளர்களின் பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நிறைய ஆசிரியர்கள் அறியப்படாதவர்களாகவே இருக்கிறார்கள். வேதாகமத்தில் இவர்கள் எழுத்தாளர்கள் அல்லது தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தீர்க்க தரிசன எழுத்தாளர்களின் சந்ததியினர் இஸ்ரவேல் வரலாறு முழுவதிலும் சேகரித்த முந்தின கதைகள் மற்றும் கவிதைகளை பெரிய தொகுப்பாக ஒன்று சேர்த்ததால் இந்த சுருள்கள் ஒரு வடிவம் பெற்றது. பின்பு இறுதியாக இவை அனைத்தும் டனாக் என்னும் ஒருங்கிணைந்த சுருள்களின் தொகுப்பாக உருவாக்கப்பட்டது. சங்கீதங்கள் மற்றும் தீர்க்கதரிசிகளில் உள்ள வார்த்தைகளை வைத்து இந்த முழு செயல்பாட்டிலும் இந்த தீர்க்க தரிசன எழுத்தாளர்களை தேவனுடைய ஆவியானவரே நடத்தினார் என்பது தெளிவாக தெரிகிறது. இவர்களுடைய வார்த்தைகளின் மூலமாக தேவன் அவருடைய ஜனங்களோடு பேசுறாரு. அதனாலதான் அவர்கள் இந்த எழுத்துக்களை எல்லாம் கற்றுக்கொள்ளவும் பொக்கிஷமாக ஒன்று சேர்த்து தொகுத்து வைத்திருந்தாங்க. இந்த காரியங்கள் எல்லாமே எப்ப முடிவடைஞ்சதுன்னு நமக்கு சரியா தெரியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு முந்தின கடைசி நூற்றாண்டில் முடிவடைந்தது. கடைசியாக இந்த டனாக் முழு உலகத்தையும் மீட்கக்கூடிய தேவனுடைய நோக்கத்தை வெளிப்படுத்தும் இஸ்ரவேல் வரலாற்றின் தீர்க்க தரிசன விளக்கத்தை தருகிறது. முழு தொகுப்பையும் ஒரே காணொலியில் நாம் அறிந்து கொள்ள முடியாததினால் இந்த சுருள்கள் எதை பற்றியது என்பதன் மேலோட்டமான கண்ணோட்டத்தை பெற்றுக்கொள்வது நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். தேவன் நமது உலகமாகிய மிகப்பெரிய நிலப்பரப்பை படைத்து அதை ஆசீர்வதிப்பதிலிருந்து தோரா துவங்குகிறது.
தேவன் அந்த ஆசீர்வாதத்தை தெய்வீக சாயலான மனிதன் என்கிற அல்லது எபிரேய மொழியில் ஆதாம் என்கிற அவருடைய படைப்பில் வைத்தார். தேவன் இந்த உலகத்தை ஆள தன்னுடைய படைப்பில் மனித இனத்தை ராஜாக்களாகவும் ராஜாத்திகளாகவும் நியமிக்கிறார். ஆனா கேள்வி என்னன்னா, அவர்கள் நன்மை மற்றும் தீமையை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய ஞானத்தை நம்புவார்களா அல்லது தங்களுக்கான நன்மை தீமைகளை சுயமாக அவர்களாகவே தீர்மானித்துக் கொள்வார்களா என்பதே. ஆனா மனிதர்களோடு வேறு ஒரு உயிரினம் இருந்தது. அதுதான் மர்மமான சர்ப்பம். அந்த சர்ப்பம் தன்னை படைத்தவராகிய தேவனுக்கு எதிராக முரட்டாட்டம் பண்ணுவதோடு மனிதர்களை ஏமாற்றி தேவனுடைய தாராள தன்மையை முட்டாள்தனமாக எதிர்க்க செய்கிறது. இதோட விளைவா மனித இனம் தங்களுடைய வாழ்க்கைக்கான தெய்வீக ஆதாரத்தை விட்டு விலகியதோடு ஆசீர்வாதமான தோட்டத்தை விட்டு ஆபத்தான வனாந்திரத்தில் மரித்து போகும்படி துரத்தப்பட்டாங்க. அங்கிருந்து மனிதர்கள் எங்கும் பரவி நன்மை தீமைகளை மீண்டுமாக தாங்களாகவே தீர்மானித்ததினால் மனித இனம் வேகமாக வீழ்ச்சியடைந்தது. அவர்கள் வன்முறையினாலும் அடக்குமுறையினாலும் பாதிக்கப்பட்டிருந்த நகரங்களை திரும்ப கட்டினது பாபிலோன் என்று அழைக்கப்பட்ட நகரத்திற்கு அடித்தளமாக அமைந்தது. அங்குதான் ஜனங்கள் தங்களை தேவனுடைய ஸ்தானத்திற்கு சமமாக உயர்த்தி கொண்டனர். இப்போ முழு வேதாகமத்திற்கான அடிப்படை சதி மோசம் உருவானது. தேவன் அவருடைய உலகத்தை ஆசீர்வதித்து மனிதர்கள் மூலமாக அதை ஆள விரும்புகிறார். ஆனா இப்போ மனிதர்கள் தான் பிரச்சனைக்குரியவர்கள். அவங்க தீமையின் பிடியில் இருக்கிறாங்க. மேலும் அவர்கள் அறிவில்லாதவர்களாகவும் குறுகிய மனப்பான்மையோடும் இருப்பதால் சுய அழிவிற்கு ஆளாகிறாங்க. இவை எல்லாமே தேவனுடைய புதிய தீர்வுக்கான வழியாக அமைந்தது. நமக்கு புதிய விதமான மனிதன் தேவை என்பதுதான் அது. அதனால சர்ப்பத்திடம் தன்னை ஒப்புக் கொடுக்காத ஒரு புதிய மனிதன் வருவாருன்னு தேவன் வாக்குத்தத்தம் செய்கிறாரு. உண்மையாகவே அவர் சர்ப்பத்தை நசுக்குவார், சர்ப்பத்தினால் நசுக்கவும் படுவார். இங்கிருந்து மனிதனும் மனுஷியுமாகிய ஆபிரகாம் மற்றும் சாராளிடம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த சந்ததியின் அடையாளத்தை இந்த கதை காட்டுகிறது. முதல் பக்கத்தில் தேவன் மனித இனத்திற்கு கொடுத்த அதே தெய்வீக ஆசீர்வாதத்தை இவர்களிடம் ஒப்படைக்கிறார். அதனால அவங்க பாபிலோனை விட்டு தேவன் ஆபிரகாமின் குடும்பத்திற்கு கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்த புதிய தோட்டத்தை போல இருக்கும் இடத்திற்கு செல்கிறார்கள். இதைத் தொடர்ந்து ஆபிரகாமுடைய குடும்பத்தின் சரித்திரம் வருது. 3 தலைமுறைகள்: ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. அதைத் தொடர்ந்து அவருடைய 12 குமாரர்கள். அவர்களுடைய ஒழுக்கமில்லாத அழிவுக்கேதுவான குடும்ப கதையை படிக்கும் வரை நம்முடைய நம்பிக்கை மிகவும் பெரிதாக இருக்கும். அவர்கள் பொய் சொல்லி ஏமாற்றி, குறிப்பாக தவறான பாலியல் முறைகேடுகள் மற்றும் ஒருவரையொருவர் கொலை செய்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். ஆனா அந்த தோட்டத்தின் சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க? இவங்களும் மனிதர்கள் தானே. இறுதியாக ஆபிரகாமின் குடும்பம் எகிப்தில் சிறைப்படுத்தப்படுகிறது. ஆபிரகாமுடைய குடும்பத்தில் இந்த எல்லா தோல்விகளும் இக்கதையின் ஒரு சில பிரகாசமான நேரங்களுக்கு இருளான பின்னணியை உருவாக்குகின்றன. ஆனாலும் தேவன் தம்முடைய மக்களிடம் உறுதியாக இருக்கிறார். அதனால் தேவன் அவர்களிடம் உடன்படிக்கை என்னும் நித்திய வாக்குத்தத்தம் செய்து அவர்கள் மூலம் எல்லா மனித இனத்தையும் மீட்டு ஆசீர்வதிப்பேன் என்கிறார். அது சரியா எப்படின்னு தெளிவா தெரியல. ஆனா ஆபிரகாமின் குடும்பம் அவர்களுடைய சுய சூழ்ச்சிகளை விட்டு தேவனுடைய வாக்குத்தத்தங்களை தீவிர விசுவாசத்தோடு நம்பும்போது சிறப்பாக இருக்குது. இங்கிருந்து ஆபிரகாமின் குடும்பம் வளருகிறது. ஆனா கடைசியாக அவர்கள் எகிப்தில் அடிமைகளானார்கள். இப்போ நாம் தோராவின் இன்னொரு முக்கிய கதாபாத்திரமாகிய மோசேவுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறோம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு தேவனோடு உடன்படிக்கையின் ஐக்கியத்திற்கென்று அழைக்கப்பட்ட இடமாகிய பர்வதத்திற்கு அழைத்து வரும்படி மோசேவை எழுப்புகிறார்.
தேவனை இந்த உலகத்திற்கு உண்மையாக வெளிப்படுத்தும் புதிய மனிதர்களாக மாற 613 உறவின் விதிமுறைகள் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மோசே இந்த ஒப்பந்தங்கள் அனைத்தையும் கையாளுகிறார். ஏனென்றால் அவர் அருமையானவர். தேவனுடைய வார்த்தைகளை இஸ்ரவேலர்களிடம் பேசின ஒரு மிக சிறந்த தீர்க்கதரிசியும் அவரே. தேவனுக்கு முன்பாக ஜனங்கள் சார்பாக நிற்கும் ஆசாரியனும் அவரே. அதனால் மோசே இஸ்ரவேலின் தலைவர் என்றும் தக்க சமயத்தில் விடுவிக்கும் ராஜா என்றும் அழைக்கப்பட்டார். ஆனாலும் தோரா முன்னேறி செல்ல இஸ்ரவேலர்கள் நிறைய நேரங்களில் தோல்வியடைந்தனர். அவர்கள் உடன்படிக்கையை மீறினார்கள். மோசேயும் கூட தேவனுக்கு எதிராக முரட்டாட்டம் பண்ணுகிறார். இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு சென்ற பின்னரும் அவர்களுடைய தோல்வி தொடரும் என்பதையும் அவர்கள் மீண்டுமாக அடிமைப்படுத்தப்படுவார்கள் என்பதையும் மோசே முன்னதாகவே கணிக்கிறார். இதோடு தோரா முடிவடைகிறது. ஆனால் இஸ்ரவேலர்களை மீட்பதற்காக தேவன் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை மோசேக்கு இருந்தது. ஒரு நாள் தேவன் அவர்களுடைய குற்றங்களை மூடுவார். தேவன் அவர்களுடைய சுயநலமான இருதயங்களை குணமாக்கும் போது அவர்கள் தேவனை உண்மையாக நேசித்து தேவனுக்காக வாழ்வார்கள். அதற்கு பின்பு மோசே மரிக்கிறார். இங்கு தோரா சுருளின் கடைசி வாக்கியங்கள் மிகவும் ஆச்சரியமாய் இருக்கின்றன. அவர்கள் அதை சரியான நேரத்தில் முக்கியப்படுத்தியுள்ளனர். டனாக்கை உருவப்படுத்தின தீர்க்க தரிசன எழுத்தாளர்களிடமிருந்து இதை நாம் கேட்கிறோம். அவர்கள் மோசேயின் வரலாற்றை தங்கள் நிலைப்பாட்டிலிருந்து மீண்டும் பிரதிபலிக்கிறார்கள். அதோடு இஸ்ரவேல் சரித்திரத்தில் மோசேயைப் போல வேறொரு தீர்க்கதரிசி எழும்பினதில்லை என்று அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். நிஜமாவே மோசேயைப் போல இன்னொரு தீர்க்கதரிசி, ஆசாரியன், ராஜா தோன்ற வேண்டும்னு நான் விருப்பப்படுறேன். இதோட நாம நெவீம் குறித்த காரியங்களை பார்ப்போம். இது இரண்டு துணை தொகுப்புகளை கொண்டது. முதலாவது முந்தின தீர்க்கதரிசிகள். வாக்குத்தத்த பூமியில் இஸ்ரவேலின் வரலாற்றை பற்றி தீர்க்கதரிசிகள் பிந்தின கண்ணோட்டத்தில் சொல்லப்பட்ட 4 கதை காவியங்கள் இவை. யோசுவாவின் தலைமைத்துவத்தில் காரியங்கள் சிறப்பாக துவங்குது. அவர் வெற்றிகரமான தலைவர் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் மோசேயைப் போலவே இருந்தார். அதோடு அவர் வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிறவராகவும் இருந்தார். ஆனா கடைசியாக யோசுவாவும் கூட தோற்று போகிறார். மோசேயைப் போலவும் தோட்டத்தின் சம்பவத்தைப் போலவும் இஸ்ரவேலரின் நீண்ட மற்றும் வன்முறை நிறைந்த சுயசிதைவு ஆரம்பமாகுது. இந்த சம்பவங்கள் இஸ்ரவேலின் ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள் மற்றும் ஆசாரியர்களின் தோல்விகளை குறித்தும் அவர்கள் எப்படி பொய் சொல்வதில், ஏமாற்றுவதில், ஒருவரையொருவர் கொலை செய்வதில் மற்றும் விக்கிரகங்களை வணங்குவதில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பதில் கவனம் செலுத்துகிறது. இதுவே நம் முன்னோர்களது தோல்வியின் அடிப்படை காரியமாகும். ஆனா ஆங்காங்கே சில பிரகாசமான காரியங்களும் உண்டு. தேவன் மனித இனத்தை ஒரு புதிய மனிதன் மூலமாக ஆசீர்வதிப்பதற்காக தன்னுடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தத்தை மீண்டுமாக உறுதிப்படுத்துகிறாரு. அவர் தாவீதின் வம்சத்திலிருந்து வரும் ராஜாவாக இருப்பார். ஆபிரகாமுக்கு நடந்தது போலவே தேவனை நம்பும்போது தாவீது அல்லது சாலமோன் போன்றவர்களுக்கு நடந்தவைகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஆனா அவைகள் ஒருபோதும் நீடிக்காது. ஆபிரகாமின் குடும்பத்தினர் தாங்கள் ஆரம்பித்த இடத்திலேயே முடிவை அடைந்தார்கள் என்பதை உங்களுக்கு தெரியாதா?
பாபிலோனை கைப்பற்றினார்கள், ஆனால் அங்கேயே அடிமைகளும் ஆனார்கள். ஆனா இந்த முழு வரலாறும் தீர்க்கதரிசிகளின் பிந்தின கண்ணோட்டத்தில் சொல்லப்பட்டவை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், அடிமைப்படுவது என்பது முடிவு இல்லை என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதனால அவங்க இந்த இஸ்ரவேலர்களின் கடந்த கால சம்பவங்களை அவர்களோட எதிர்கால நம்பிக்கையை காட்டுவதாக அமைச்சிருக்காங்க. தேவன் அவருடைய ஜனங்களை பாபிலோனை விட்டு மீட்கும் போது மோசே, தாவீது, சாலமோன் எல்லாம் அவர்களோட சிறந்த நாட்கள்ல இருந்த மாதிரியே இருக்கிற புது ராஜாவை அனுப்புவாரு. உண்மையாகவே இவைகள்தான் பிந்தின தீர்க்கதரிசிகளாகிய நெவீமின் இரண்டாம் பகுதியை பற்றியது. குறிப்பிட்ட தீர்க்கதரிசிகளோடு தொடர்புடைய 3 பெரிய மற்றும் 12 சின்ன புத்தகங்களும் இருக்கு. இந்த புத்தகங்களின் அமைப்பானது வேண்டுமென்றே ஆதியாகமத்தில் உள்ள 3 மற்றும் 12 முன்னோர்களையும் ஞாபகப்படுத்துகிறது. இவர்களுடைய தோல்வியே எதிர்கால நம்பிக்கைக்கான விதைகளை உடையதா இருக்கு. இந்த தீர்க்க தரிசன சுருள்கள் தோராவின் சம்பவங்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் மீண்டும் இணைக்கக்கூடிய இணை குறிப்புகளை கொண்டதா இருக்கு. இவைகள்தான் வரலாற்றை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்கிறது. மோசேயை போல இருப்பதே இஸ்ரவேல் தீர்க்கதரிசிகளின் வேலை. தோல்வி மற்றும் கரைபடிந்த பழைய இஸ்ரவேலை கண்டிக்க வேண்டும். அவர்களுடைய முடிவை குறித்தும் முறியடிக்கப்பட்டு பாபிலோனில் அடிமைகளாக்கப்பட்ட அந்த கர்த்தருடைய நாளை குறித்தும் எச்சரிக்க வேண்டும். தேவன் தன்னுடைய ஜனங்களை சுதந்திரிக்கவும் ஆபிரகாமை போலவே உண்மையாயிருக்கும் போது புதிய இஸ்ரவேலை மீண்டும் உருவாக்கும் நோக்கம் தேவனுக்கு இருந்தது என்று தீர்க்கதரிசிகள் கூட வாக்கு பண்ணினாங்க. அவர்கள் புதிய மோசே என்று விவரிக்கப்பட்ட, தாவீது என்று பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட வாக்குத்தத்தம் செய்யப்பட்டவரின் ஆளுகையின் கீழ் தேவனோடு புதிய உடன்படிக்கை உறவில் வாழ்வார்கள். முழு உலகத்திற்கும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை மீட்டு தரும் ஒருவராக அவர் இருப்பார். நவீமின் முடிவுரையானது தோராவை போலவே இருக்கிறது. ஏனென்றால் டனாக்கின் தீர்க்க தரிசன எழுத்தாளர்களிடமிருந்து குறிப்பு இங்கே இருக்கு. அவர்கள் இதுவரைக்கும் முழு வரலாற்றையும் திரும்ப பார்த்து அவங்க எலியா என்று அழைக்கப்படும் புதிய மோசே போன்ற தீர்க்கதரிசியின் வருகையை எதிர்பாருங்கள் என்று சொல்லி வாசகர்களை உற்சாகப்படுத்துறாங்க. இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களை சுத்திகரிக்கவும் ரட்சிக்கவும் வருகிறதை அவர் அறிவிப்பார். இங்கிருந்து டனாக்கின் மூன்றாம் மற்றும் கடைசி துணை தொகுப்பாகிய சுருள்களின் பலவிதமான தொகுப்பாகிய கேத்துவீம்க்கு செல்லலாம். இவைகள் ஒவ்வொன்றும் தோரா மற்றும் தீர்க்கதரிசிகளில் உள்ள கருப்பொருள்களோடு திரும்ப இணைக்கவும் மற்றும் தொடர்ந்து அவற்றை விரிவான துணை குறிப்புகள் மூலம் மேம்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக பார்க்கும்போது சங்கீதங்களின் சுருள் என்பது தோரா மற்றும் தீர்க்க தரிசன புத்தகங்களின் ஆரம்பத்தோடு சேர்க்கப்பட்ட இரண்டு கவிதை நூல்களால் அறிமுகப்படுத்தப்படுகிறது. முதல் சங்கீதத்தில் புதிய யோசுவா என்று சொல்லப்பட்ட வேதத்தை தியானிக்கும் வெற்றியுள்ள தலைவரான நீதிமானை நாம் சந்திக்கிறோம். அவர் மோசேயினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ராஜாவைப் போலவும் ஏதேன் தோட்டத்தில் உள்ள நித்திய ஜீவ விருட்சத்தைப் போலவும் இருக்கிறார். இரண்டாம் சங்கீதம் இந்த காரியம் என்ன என்று அடையாளம் காட்டுகிறது. அவர் தாவீதின் வம்சத்தில் வரும் தேவனுடைய குமாரனாகிய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ராஜா. அவரே தேசங்களுக்கு மத்தியில் உள்ள சத்துருக்களை முறியடித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை அவர் உலகத்திற்கு மீட்டுக் கொடுக்கப் போகிறார். மீதியுள்ள சங்கீதங்களின் சுருள்கள் தேவனுடைய ஜனங்கள் எதிர்கால நம்பிக்கைக்காக காத்திருக்கும் போது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுத்தருது. தோரா மற்றும் தீர்க்கதரிசிகளின் வரலாற்றுகளில் கேட்கப்பட்ட மிகவும் கஷ்டமான கேள்விகளை எடுத்து சொல்லும் சில ஞான சுருள்களும் உண்டு. நீதிமொழிகள் தோராவில் காணப்படும் மோசேயை போல இருக்கிறது. தேவனை நம்பி அவரிடம் உண்மையாகவும் கீழ்ப்படிதலோடும் இருக்கும்போது உனக்கு சமாதானமும் ஜெயமும் உண்டாகும். ஆனா பிரசங்கி மற்றும் யோபு ஆகியவை இஸ்ரவேலின் சிக்கலான வரலாற்றை திரும்பி பார்த்து நாங்கள் அதை முயற்சி செய்தோம், அது அவ்வளவு சுலபமானது அல்ல என்று சொல்கின்றன. தேவன் படைத்த இந்த நன்மையான ஆனால் குழப்பம் நிறைந்த உலகத்தில் ஞானமாக வாழ்வது என்றால் என்ன என்பதை குறித்து ஆழமான உரையாடலை இந்த மூன்று புத்தகங்களும் எடுத்துக்காட்டுகிறது. டனாக்கின் கடைசி புத்தகங்களில் இரண்டு புத்தகங்கள் முக்கியமான பங்களிப்பிற்காக எழுதப்பட்டவை. இஸ்ரவேலின் தோல்வி மற்றும் பாடுகளின் மிக நீண்ட வரலாற்றை இந்த உலகத்திற்கான புதிய எதிர்காலத்தின் நம்பிக்கையின் வாசலாக தானியேலின் புத்தக சுருள் பார்க்கிறது. தோரா மற்றும் தீர்க்கதரிசிகளின் புத்தகத்தில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த புதிய மனிதன் ஒரு நாள் வருவார். அவர் இந்த மனித இனத்தின் தீமைகளால் நிறைந்த மிருகத்தினால் நசுக்கப்படுவார். ஆனால் இந்த உலகை தெய்வீக வல்லமையால் ஆள தேவன் அவரை எழுப்பி கனப்படுத்துவார். கடைசியாக நாளாகமங்களின் சுருள்கள் டனாக்கின் முழு காரியங்களையும் ஆரம்பம் முதல் இஸ்ரவேல் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்தது வரை எல்லாவற்றையும் மீண்டும் சொல்கிறது. தேவ ஜனங்களை புதிய எருசலேமில் மீண்டும் ஒன்று சேர்க்கவும், தேசங்களுக்கு தெய்வீக ஆசீர்வாதங்களை கொண்டு வரவும் வரப்போகிற ராஜாவை பற்றி தேவன் தாவீதுக்கு தந்த வாக்குத்தத்தத்தில் ஆசிரியர் கவனம் செலுத்துகிறார். நாளாகம சுருள்களின் கடைசி வரிகள் டனாக் முழுவதிலும் உள்ள முக்கியமான வரிகளின் தொகுப்பாக உள்ளன. தங்களை முற்றிலுமாக அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வர வைக்கப் போகும் ஒரு இஸ்ரவேலன் எழும்புவார். அவரோடு இஸ்ரவேலின் தேவன் இருப்பார். அவர் மேலே சென்று மறுபடியுமாக புதிய எருசலேமை மீட்டுக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் இருக்கின்றனர். அப்படியாகத்தான் இந்த வரலாறு முடிவடைகிறது. டனாக் என்பது கம்பீரத்தோடும் நோக்கத்தோடும் வடிவமைக்கப்பட்ட பண்டைய எபிரேய சுருள்களின் தொகுப்பாகும். இஸ்ரவேல் வரலாற்றின் எல்லா காலத்திலும் இருந்த இந்த பலவிதமான வாக்கியங்கள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து இஸ்ரவேலுக்கும் எல்லா மனுக்குலத்திற்கும் தேவனுடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தம் பற்றிய ஒருங்கிணைந்த சரித்திரமாக உள்ளன. இந்த குறிப்பிடத்தக்க மனித வார்த்தைகள் ஞானமுள்ள தெய்வீக வார்த்தைகளாகவும் இன்றும் பேசுகிற எதிர்கால நம்பிக்கையாகவும் இருப்பதால் இவைகளை வாசிப்பதினாலும் அதன்படி வாழ்வதினாலும் வாழ்நாள் முழுமைக்கும் பலனளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது.